குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணி என்றன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆனி மாதம் துளாராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவா மாத்திக்கிறது, அதுக்கு உண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அந்த வழிபாடை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் தெளிவா விரிவா பார்த்துடலாம். முதல்ல இந்த ஆனி மாத பலன் எப்படி கணிக்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, ஆனி மாத துவக்கத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி துலா ராசிக்கு என்ன கிரகநிலைகள் இருக்கு, மேலும் இந்த ஆனி மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கறதன் அடிப்படையில தான் பதிவு செய்யப்படுது. ஸோ அப்போ அந்த ஆனி மாத துவக்கத்துல துலா ராசிக்கு என்ன கிரகநிலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான், ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு, ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய். இந்த மாதம் முழுக்க உங்களுடைய இரண்டு ஏழுக்கு அதிபதி தனஸ்தானாதிபதியும் கலத்திரஸ்தானாதிபதியுமான செவ்வாய் பலமுடன் இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஏழாம் பாவத்துல அவர் ஆட்சி வளம் அடைகிறார் செவ்வாய். ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு அஷ்டம குருவா இருக்கு. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் இணைவு. புதன் அங்க ஆட்சி பலத்துல இருக்கார். உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம், நல்ல விஷயம் தான் அது. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான். இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ஆனி ஒன்னாம் தேதி பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்கு அஷ்டமஸ்தானமான ரிஷப ராசியிலிருந்து உங்க ராசிக்கு பாக்கியஸ்தானமான மிதுன ராசிக்கு உங்க ராசிக்கு லாபஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது லாபாதிபதி போய் பாக்கியஸ்தானத்துல உட்கார்றது அப்படிங்கிறது வந்து அவ்வளவு அற்புதமான பலன்களை தரக்கூடிய ஒரு கிரகநிலை. ஸோ இந்த மாதம் அது உங்களுக்கு இந்த மாதம் முழுக்கவே அந்த கிரகநிலை இருக்கு. அதனால என்னென்ன பயன்கள் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ரெண்டாவது ஆனி பதினைந்தாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பன்னிரெண்டுக்கு அதிபதியான புதன் பகவான் ஒன்பதாம் பாவத்துல பலம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழல். ஆனி பதினைந்து இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அவர் ஒன்பதாம் பாவத்திலிருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்துறார். அடுத்ததான் ஆனி இருபத்தி மூன்றாம் தேதி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடமான கடகராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இப்போ ராசி அதிபதி அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் பத்தாம் இடத்துக்கு போறதுனால என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். கடைசியா ஆனி இருபத்தி எட்டு இந்த மாச கடைசி பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் ராசிக்கு ரெண்டு ஏழுக்கு அதிபதி செவ்வாய் எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ செவ்வாயினுடைய பயிற்சி அடுத்த மாதம் தான் அதுக்குண்டான பலாபலன்களை தரும், இம்பாக்டை காட்டும். இந்த மாசம் செவ்வாய் ஏழாம் இடத்துல இருந்து என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறத மட்டும் பார்க்க போறோம்.
ஸோ இது எல்லாம் கிரக பெயர்ச்சிகள். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஆனி மாசத்துல ஒரு சம்பவம் நடக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, சனி பகவான் உங்களுடைய ராசி லக்னத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லதை செய்ய கடமைப்பட்ட கிரகம் சனி. சனி துலா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு தான். தொந்தரவுகளை பெருசா செய்யக்கூடாத பாவம் அஞ்சு. அங்கிருந்தா பாவகிரகம் கூட நல்லதை செய்யும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. உங்களுடைய கேந்திர திரிகோண அதிபதியான சனி பகவான் ஐந்தாம் பாவத்தை தான் இருக்கிற. பெரிய தொந்தரவுகள் சனியால் உங்களுக்கு வரப்போறது கிடையாது. ஆனா வரக்கூடிய ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். கிட்டத்தட்ட அவர் ஒரு நாலு நாலரை மாசம் வக்ரகதியில தான் இருக்க போறார். அப்போ இந்த நாலரை வருஷம் நாலரை மாதம் சனி வக்ரத்தால என்னென்ன சம்பவங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுல பெரிய மாற்றங்கள் ஏதாவது நடக்குமா, பெரிய பிரச்சனைகள் ஏதாவது வருமானா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா சின்ன சின்ன விஷயங்கள் கவனம் வேணும். என்ன என்னங்கிறத நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். கூடவே இந்த சனி வக்ரமான துலாத்துக்கு என்ன அப்படிங்கிறத தனியாக ஒரு பதிவாக வேற ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதை சீக்கிரம் இந்த ஆனி மாத தொகுப்பு முடிஞ்சதையும் சனி வக்ர பலன் அப்படிங்கிறது வரும். அந்த வீடியோலையும் பார்த்துக்கோங்க. அதில் டீட்டெயில்டாக கிளியராக சூப்பராக சொல்லியிருப்பேன். அதில் ஒவ்வொரு பாயிண்டாக சொல்லியிருப்பேன், அதை தெளிவாக கேட்டுக்கிடலாம். ஓகே, இப்போ ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு வரலாம். சூரியன் அப்படின்றத ஆரம்பிச்சு புதன், சுக்கிரன், செவ்வாயெல்லாம் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு கிரகமாக பார்த்துட்டு வரலாம். இப்போ சொல்லக்கூடிய கிரகங்களுடைய தசா புத்தி உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்ததுன்னா நம்ம சொல்ற விஷயம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடந்தே தீரும். அப்படி உங்களுக்கு அந்த தசாபுத்தி இல்லாத பட்சத்துல அந்த கிரகத்தினுடைய பலாபலன் அப்படிங்கிறது ஒரு முப்பது நாற்பது சதவீதம் நடக்கும். பெருசா உங்களை வாழ்க்கையில மாற்றங்களை தராது. உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன தசை, என்ன புத்தி, என்ன அந்தரம் ஓடுதோ அந்த புத்தி அந்தரம் அப்படிங்கிறத நம்ம பார்த்து வச்சுக்கிடணும். அந்த புத்தி அந்தரம் என்ன ஓடுதோ அதுதான் இந்த மாசம் உங்களுக்கு அந்த கிரகத்தினுடைய நகர்வு தான் அந்த மாசம் உங்களுக்கு பெரிய இம்பாக்ட் கொடுக்க போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, சூரிய பகவான். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு அதிபதி. நினைச்ச காரியத்தை நினைச்சபடி ஜெயிச்சு காட்டக்கூடிய ஒரு பாவத்திற்கு அதிபதியா வர்றவர் சூரிய பகவான். சூரியன் உங்க ஜாதக ஜாதகத்துல வெற்றியை தரக்கூடிய கிரகம். அதே நேரத்துல சூரியன் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைக்கும் காரணகர்த்தாவா ஆகிறார். இப்ப பாதகாதிபதி அப்படின்னா என்ன? ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம செஞ்ச வேலைக்குண்டான கூலி எதிர்பார்த்தோம்னா அது லாபாதிபதி. அது மீறி அதுவா வர்றது வரட்டும், அது தப்பு இல்லை. ஆனா ஒரு சின்னதா ஒரு வேலையை செஞ்சுட்டு அதற்கு பெரிய லாபம் எதிர்பார்த்தோம்னா பேராசை அப்படிங்கிறது உள்ள வந்துருச்சுன்னா சூரியன் பாதகமா செயல்பட ஆரம்பிச்சிருவார் அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்போ இந்த பதினொன்னாம் இடத்திற்கு அதிபதி பாதகாதிபதியாக இருந்து அவர் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறது நன்மையா சார்னா கண்டிப்பா வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டு பயணங்கள் ஏதாவது மேற்கொள்ளணும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அது சார்ந்த விஷயங்கள் ஏதாவது முயற்சிகள் எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கு சாத்தியமாக மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்களோட முயற்சி மட்டும் எடுத்தா போதும். வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. அதே நேரத்துல இந்த காலகட்டம் உங்களுக்கு பதவி உயர்வு நிறைய எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, இது வரைக்கும் நடக்கவே மாட்டேது அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு அந்த பதவி உயர்வுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைப்பதற்குண்டான சூழலை சொல்கிறது. முதல் பதினைஞ்சு நாட்களுக்குள்ளேயே அது நடந்துடும், ரொம்ப டிலே ஆகாது. பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. ஆனா அந்த பதவி உயர்வு அப்படிங்கிறது பொசிஷன் தான் சேஞ்ச் ஆகும். டக்குன்னு எக்கனாமிக்கல் குரோத் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மந்தமான அமைப்புகள்ல தான் மாறக்கூடிய ஒரு சூழல். பதவி மாறியாச்சு, இப்போ அசிஸ்டன்ட் மேனேஜரா வந்து மேனேஜர் ஆயாச்சு. ஆனா அந்த மேனேஜருக்கு உண்டான வருமானம் சம்பளம் கிடைக்குமானா அது கொஞ்சம் கம்மியா தான் கிடைக்கும், போக போக அதிகரிக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கும். ஆனா இருக்கிற லெவல்ல இருந்து ஒரு படி மேல முன்னேறிடுவீங்க. பொறுப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்கிறது. உங்களுடைய திறமையை முன்வைத்து பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்கிறது. இது ஒரு நல்ல விஷயம். தந்தைக்கு உடல்நிலை சீராக மாறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். தந்தைக்கு சும்மா நை நைன்னு அது இதுன்னு பண்ணிட்டு இருந்தா அந்த காலகட்டம் அவர் ரெடி ஆயிடுவார். சிம்பிளா மருத்துவம் பார்த்து அதுவே அவங்களுக்கு சரியாயிடும், விஸ்கன் ஆயிடுவார், ஆக்டிவ் ஆயிடுவார். பழைய மாதிரி உங்களுடைய தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டத்தை இந்த மாதம் சொல்கிறது. அடுத்ததா பார்த்துட்டீங்கன்னா அரசாங்கம் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது முயற்சிகள் எடுக்கணும் அப்படின்னா செய்யலாம். இந்த காலகட்டம் கோவில் தர்ம காரியங்களுக்கு ஈடுபடணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்கிறது. இல்லைன்னா தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போயிட்டு வரணும், நல்ல புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதிகரிக்கும். தொலைதூர பயணம், கோவில் சார்ந்த பயணம், ஆன்மீக பயணமாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இல்லை வேற ஒரு வேலையா போயிருந்தாலும் அங்க போய் ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய பாக்கியங்கள் உருவாகுது அப்படிங்கிறது சொல்லுது. இல்லைன்னா பிரசாதம் வீடு தேடி வந்துடும், பிரசாதம் வீடு தேடி வந்துடும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. தந்தைக்கு நிலம் சம்பந்தமான காலி நிலங்கள் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது தொந்தரவுகள் இருந்ததுன்னா அதை சரி பண்ணிக்கலாம். தந்தையின் பேர்ல கடன் வாங்க பிடிக்க இந்த மாதிரி விஷயங்களுக்கு இது சாதகமா இருக்குது. மூன்றாவதா தந்தையின் பேர்ல இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் ஆக ஆவணங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சரி செய்துக்கணும். அதுலதான் மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படி இப்படின்ட்டு இருந்தது அப்படின்னா அதை சரி செய்யறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் உண்டு. அதை சரியா பண்ணவும் முடியும் இந்த காலகட்டம். மூத்த சகோதரம் உங்களுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுவார்கள். இப்படி செய், அப்படி செய், அதை பண்ணு, இதை பண்ணுன்னு உங்களுக்கு கைட் பண்ணிட்டே இருப்பாங்க மூத்த சகோதரம். பாலிய நண்பர்களும் அதே வேலையை செய்கிறார்கள்.
ஸோ இது எல்லாமே பாசிட்டிவான விஷயம். ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கிறது, பாகியஸ்தானத்துல சூரியன் இருக்கிறது, கண்டிப்பா தெய்வ அனுகிரகத்தை உங்க வீட்டுக்கு கொண்டு வந்துடும். நீங்க எப்படி எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமா தெய்வத்தை வணங்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து அதன அதனுடைய அளவீடு மாறும். அவ்வளவுதான். உங்களுடைய சுய ஜாதகத்துல சூரியனுடைய தசாபுத்தி அந்தரமோ அல்லது சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் ஏதாவது கிரகங்கள் நின்று தசாபுத்தி அந்தரங்கள் நடத்திட்டு இருந்ததுன்னா இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி, ஒரு ப்ரொமோஷன், அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு உண்டான வேலைகள் இது எல்லாமே நடக்கக்கூடிய மாதமாக மாறிவிடும். இதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. சப்போஸ் தசாபுத்தியா இல்லாத பட்சத்திலையும் உங்களுக்கு மாற்றங்கள், வளர்ச்சி உண்டு. ஆனா பெரிய லெவல்ல இருக்காது. கொஞ்சமாவது சேஞ்சஸ் கொடுக்கும், பாசிட்டிவான சேஞ்சஸ் கண்டிப்பா கொடுக்கும் தொழில, வேலையில. ஓகே, ஏன்னா லாபாதிபதி ஒன்பதுல வந்து உட்கார்ந்துருக்காருங்க. ஸோ நல்ல விஷயம். அடுத்ததா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். புதன் உங்க ராசிக்கு ஒன்பது பனிரெண்டுக்கு அதிபதி. அவர் தான் தந்தையை சொல்லக்கூடிய கிரகம். புகழ், அந்தஸ்து, கௌரவம், பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதி அவர் தான். அவர் தான் செலவுகளையும் கொடுக்கணும், அலைச்சலையும் கொடுக்கணும், அயன சயன போக விஷயங்களையும் கொடுக்கணும். அப்படிப்பட்ட கிரகம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல முதல் பதினைந்து நாட்கள் இருக்கிறாங்க. இப்போ சூரியனுக்கு சொன்ன ஒரு எழுபது சதவீதமான பலன் புதனுக்கும் வந்து சேர்ந்துடும். புதனுக்கும் கிடைச்சிடும். புதன் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறதுனால கிடைச்சிடும். என்ன, அப்பாவோட உடல்நிலை ஆரோக்கியம் மேம்படக்கூடிய அமைப்பு, அப்பாவுக்கு சொத்து பத்து சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது சம்பந்தமான விஷயங்களை பார்க்கலாம். தந்தையின் பேர்ல சொத்தோ நிலமோ வாங்குறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தந்தைக்கு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்குண்டான ஒரு சூழல்களையும் சொல்கிறது. உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்புகளையும் சொல்கிறது. இது வந்து புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் முதல் பதினைந்து நாட்களுக்கு தரக்கூடிய பலன். சூரியனை போலவே புதனும் பலன் தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறது சொல்லியிருக்கோம். பாருங்க, ஒன்பதாம் இடத்துல புதன் இருக்கிறார் அப்படிங்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, உதவிகள் கேட்காமல் கிடைக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை, உங்களுடைய திட்டத்தை, உங்களுடைய ஆளுமை தன்மையை முன்வைத்து உங்களுக்கு தேவையான உதவிகள் நீங்கள் கேட்காமலேயே கிடைக்கும். புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, உங்களை பற்றி பிறர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ இது ஒரு பாசிட்டிவான விஷயம் இல்லையா? அடுத்ததாக மேல் கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்க போகுது. அந்த இதெல்லாம் பண்றீங்க இல்லையா, நீங்க டாக்டரேட் பண்றதுக்கு அந்த தீசிஸ் எல்லாம் சப்மிட் பண்ணணும், ப்ராஜெக்ட் எல்லாம் பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்கு ஒரு சரியான கைட்லைன் கிடைக்கும். மூணாவதா மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமா உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப ஆதரவா இருப்பாங்க. நாலாவதா இங்க என்ன பண்ண போகுது அப்படின்னா, ஒன்பதாம் இடத்து புதன் உங்களுக்கு தேவையான கௌரவத்தை, அந்தஸ்தை அதிகரிக்கக்கூடிய வேலைகளை செய்கிறது.
இன்னொரு விஷயம், இந்த ஒன்பதாம் இடத்துல புதன் பலமாகும் போது கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் ஈகோ கிளாஸ் ஆகும், கொஞ்சம் கிளாஸ் ஆகும். சரிங்களா? ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் முதல் பதினைந்து நாட்களுக்கு. அதன் பின்பு எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஒரு பாக்கியஸ்தானாதிபதி ஒரு கர்மஸ்தானத்துல வந்து உட்கார்றது தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்தும். இப்ப புதன் கடைசி பதினைந்து நாட்களுக்கு பத்தாம் பாவத்தில் இருக்கிறதுனால தொழில்ல அலைச்சல் உண்டு, தொழில் சார்ந்த விஷயங்கள சின்ன சின்ன செலவுகள் உண்டு, தொழில சின்ன சின்ன மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளும் உண்டு. இதெல்லாமே செய்வீங்க. ஆனா அது எல்லாமே உங்களுக்கு சாதகமா தான் மாறும், பாதகமாகாது. இப்ப தொழில்ல இது வரைக்கும் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் என்ன, எங்க ஓட்டை இருக்குது, எங்க நம்ம மிஸ் பண்றோம், எதை செய்தா இதுல இருந்து நம்ம ரெக்கவர் ஆகி மேல வர முடியும் அப்படின்னு சிந்தனைகள் எல்லாம் உங்களுக்கு ஓடிட்டு இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டம் அந்த சிந்தனை செயலாக்கப்படும். இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல தொழிலை அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி எடுத்துட்டு போறதுக்கு உண்டான சூழல்களையும் சொல்லும். தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கொஞ்சமா மேம்பட ஆரம்பிக்கும். அடுத்துதான் மாமியார் அப்படிங்கிற உறவுக்கு மருத்துவ செலவுகள் வரலாம், வரும், வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னா அவங்க இருக்கிற இடத்த விட்டு கொஞ்சம் வெளியில போயிட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்போ இல்லை தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்போ அவங்க மாமியார் அப்படிங்கிற உறவுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தொழில்ல உட்கார்ந்த கடையில வேலை வாங்கிடுவீங்க. உங்களுடைய கெட்டிக்காரி கெட்டிக்காரத்தனம் தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பிரில்லியண்டா மைண்ட் வேலை செய்யும். ஒரு சூப்பரான ஒரு காலகட்டம் கடைசி பதினைந்து நாட்கள். யாரெல்லாம் உங்களை இகழ்ந்து பேசுனாங்களோ அவங்கெல்லாம் உங்களை புகழ்ந்து பேசுற மாதிரியாக உங்களுடைய தொழில் திறமை வெளிப்படக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. எந்த காரியம் தொட்டாலும் ஃபைனலா சக்சஸ். ஆனா அந்த காரியத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி அலைச்சல் இருக்கும், செலவுகள் இருக்கும், டென்ஷன் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா ஃபைனல் ரிசல்ட் ஜெயிச்சிருவீங்க, வெற்றி. டாக்குமெண்ட் சம்பந்தமா, பேப்பர் பேனா சம்பந்தமான விஷயங்கள், இல்ல ஒரு பாக பிரிவினையோ இந்த மாதிரி விஷயங்கள் எதுனாலும் சரி, காலி நிலம் வாங்க பிடிக்க விற்க இந்த மாதிரி விஷயங்கள் எதுனாலும் சரி, அது உங்களுக்கு சாதகமா மாறிடும். முக்கியமா மீடியா துறையில இருக்கிறவங்களுக்கு, கம்யூனிகேஷன் துறையில இருக்கிறவங்களுக்கு, டீச்சர்ஸா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வக்கீல் துறையில இருக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கும் கடைசி பதினஞ்சு நாட்கள் துலா ராசிக்கு. சரி, ஓகே. அடுத்ததா சுக்கிர பகவான் என்ன செய்யறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு அதிபதியே அவர் தான். ஒன்பதாம் பாவத்துல இருக்கார். ஒன்பதாம் பாவத்துல முதல் இருபத்தி மூன்று நாட்களுக்கு ஒன்பதாம் பாவம். இப்ப இந்த மாதம் முதல் மூன்று வாரங்களுக்கு ஒன்பதாம் பாவத்துல புதன் சுக்கிர பகவான் இருக்கார். கூட புதன் சூரியன் எல்லாம் இணைவு. சூரியன் சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது வந்து லாபத்தை எதிர்நோக்கி எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறது. அதற்காக உங்களுடைய செல்வாக்கையும் உங்களுடைய ஆளுமையையும் உங்களுடைய அதிகாரத்தையும் சரியாக பயன்படுத்துவீர்கள்.
இப்போ மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமா இருப்பாங்க, அதுல இல்லை, அதுல மாற்றுக்கிறது இல்லை. ஆனா அவர்களுக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும். சரியா நம்மளை கவனிக்க முடியாத தேவையான நேரத்துல அவங்க இருந்தா பரவாயில்லையே அப்படின்னு ஒரு அது ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தான் புரியும். மேலதிகாரிகள் இல்லாம ஒரு நாளை கடத்துறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமம். மேலதிகாரி இருந்து எதுனால அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க போயிடலாம், கொஞ்சம் மென்டலி ஃப்ரீயா இருக்கலாம் இல்லையா? ஸோ அந்த மென்டலி ஃப்ரீயா இருக்க விடாம செய்யறதுக்கு உண்டான வேலையை அந்த சுக்கிர பகவான் செய்வார். ஸோ அதனாலதான் உங்களுக்கு பொறுப்புகளுமே அதிகரிக்கும் அப்படின்னு சொன்னோம். நம்மளா வாலண்டரியா தேடி போய் வாங்கிக்குவோம் அந்த பொறுப்புகளை. ஸோ அதுவும் ஒரு விஷயம் இருக்குது. ஆனா யார் இதை வாங்கிக்கிறது, யார் இதுக்கு சிரமப்படுறது அப்படின்னு சொன்னா அந்த சிரமத்தை பத்தி யோசிக்காம என்னோட வளர்ச்சி முக்கியம் அப்படின்ட்டு அந்த பொறுப்புகளை நம்மளாவே தேடி போய் வாலண்டரியா வாங்கிக்குவோம். ஸோ அது ஒரு விஷயம் சுக்கிரன் கிட்ட இருக்குது. நீங்க பெண்களா இருந்தீங்கன்னா அந்த காலகட்டம் நல்லா இருக்கு. பெண்களா இருந்தா ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. ஓகே, ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறது. மேலும் ஒரு விஷயம் என்னன்னா, கணவன் மனைவிக்குள்ள இங்க கருத்து வேறுபாடுகளை கொடுக்கும். ரெண்டு பேரும் உங்களுக்குள்ள பேசிக்கோங்க, மற்றவங்களுடைய கருத்து உள்ள வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வரக்கூடாது. பக்கத்து வீட்டுக்காரன் முன்னாடி எப்படி பார்க்கறான் தெரியுமா, சமைச்சு கொடுக்குறான், துவைச்சு கொடுக்குறான், நீ இந்த இருக்கிறியே அப்படின்னு ஒய்ஃபோ இல்லை பக்கத்து வீட்டில் அவங்க ஒய்ஃப் பொண்டாட்டி கணவர் எப்படி கவனிச்சுக்கிறாங்க தெரியுமா, காலுக்கு ஷூ கூட மாட்டி விடுறாங்க, டைமுக்கு ஆஃபீஸ் டைம் ஆச்சுன்னா சாப்பாடு ஊட்டி விடுறாங்க, நீ எந்த இருக்கிறியே, சமைக்கிறதே பத்து மணி ஆயிடுது அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட்டும் ரெண்டு பேரும் பேசிடக்கூடாது. அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி நம்ம லைஃப்குள்ள நடக்கிற விஷயங்களை பேசிடக்கூடாது. ஏன்னா இந்த காலகட்டம் அதை பேச வைக்குது. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதுமானது. அப்படி இல்லைன்னா ரெண்டு பேரும் முறைச்சிக்கிட்டு முட்டிக்கிட்டும் இருக்க வேண்டியதான், சண்டைகள் வரத்தான் செய்யும். ஓகே, அடுத்ததா செவ்வாய் என்ன பண்றாருன்னு பார்ப்போம். இரண்டுக்கு அதிபதி ஏழுக்கு அதிபதி. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்கள் அத்தனையும் நிவர்த்தியாக போகுது. ஆல்ரெடி முன்னாடி இந்த பொருளாதாரத்துல நிறைய கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும். சில நேரங்களில் நம்ம பொருள் திருடு போறக்கோ இல்லை நம்ம கிட்ட இருக்கிற பொருளை வேற ஒருவரோட அபகரிச்சுக்கிறதுக்கோ அந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாமே இருந்துருது. செவ்வாய் வந்து சனியை தாண்டினார், அதுக்கப்புறம் ராகுவை தாண்டினார், இப்போ வந்து செவ்வாய் தன்னோட வீட்டுல பலமா இருக்கிறார். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் நீங்கும். குடும்பத்தில் இருந்து வந்த கசப்புகள், மனக்கசப்புகள், தொந்தரவுகள் எல்லாமே நிவர் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. இதெல்லாமே பாசிட்டிவ். நெகட்டிவ் என்ன தெரியுங்களா? உங்களை விட உங்க வீட்டுக்காரம்மா, உங்களை விட உங்க வீட்டுக்காரர் பலமாயிடுவார், ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுவாங்க, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுவாங்க. ஸோ அப்போ அவர்களை அனுசரிக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்துக்குள்ள நம்ம வந்துடணும். எப்பெல்லாம் சித்திரை, அவிட்டம், மிருகஷீடம் நட்சத்திரங்கள் வருதோ அப்பெல்லாம் அவங்க நம்ம கிட்ட ஃபைட்டே பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. ஏய் நான் சொல்றது கேளு அப்படின்னு. ஸோ அந்த நேரங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு.
வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும், நிறைய வாடிக்கையாளர் கிடைப்பாங்க. பொதுஜன மத்தியில உங்களுக்கு உண்டான ஒரு தன்மதிப்பு அப்படிங்கிறது உயரக்கூடிய ஒரு அமைப்பு. வியாபாரம் நல்லா இருக்கும், கூட்டு தொழில் நல்லா இருக்கும், வருமானம் நல்லா சம்பாதிக்கலாம், எந்த தொந்தரவுகளும் இல்லை. வெளியூர் வெளிமாநில பயணங்கள் மேற்கொள்ளணும்னு நினைச்சா அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்தா அதுவும் செய்யலாம். அதுவும் பாசிட்டிவான விஷயத்தை தான் சொல்லுது. ஆனா இந்த மாதம் முழுக்க துளாராசி கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். இத்தனை நன்மைகள் இருந்தாலும் கோபத்தால அத்தனையும் இழக்கக்கூடிய ஒரு அமைப்பா மாறக்கூடிய ஒரு சூழலையும் சொல்கிறது. கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததா சனி பகவான் வக்ரமா இருக்கிறார் ஐந்தாம் பாவத்துல. இப்போ குழந்தைகளுடைய உடல்நல அக்கறை வேணும். குலதெய்வ வழிபாடு தினமும் வீட்டுல குலதெய்வத்துக்கு விளக்கு போட்டுவாங்க. ஐந்தாம் பாவத்துல வக்ரம் பெற்ற சனி இருக்கிறது குழந்தைகளுடைய உடல்நிலையை பாதிக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்ததா அந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்துல வக்ரமாக இருக்கிறதுனால எந்த ஒரு முடிவையும் தெளிவாக எடுக்க மாட்டீங்க, கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ அதில் கொஞ்சம் நிதானமா இருங்க. இப்போ புது முடிவுகள் எதுவும் எடுக்க வேணா, தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்துட்டோம். சின்ன சின்ன நெகட்டிவ்களும் இருக்கு இல்லையா? அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, துளாராசி என்பவர்கள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளுக்கு நான்கு நெய் தீபம் போட்டு துளசி வச்சு வழிபாடு செய்துட்டு வரணும். பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடு செய்துட்டு வர்றது அப்படிங்கிறது நல்லதொரு முன்னேற்றத்தை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். மேலும் துளாராசி அன்பர்கள் எல்லா விதத்திலும் நன்மை அடையணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.